வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து bilimbi. இது வந்து மர வகை தான். அது எப்படி காய்ச்சிருக்குன்னு தான் இந்த மரம் பெரிய மரத்துல இருந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மரத்தெல்லாம் நம்ம தவற விட்ட மரங்கள், அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தவற விட்ட மரம். இது நம்ம பாரம்பரிய மரமாங்க. ஆக்சுவலாக இதை வந்து பிலிம்பின்னது வந்து ஹிந்தி நேம், புளிச்சங்கான்னு தான் ஆக்சுவலாக நம்ம இது வந்து கரெக்டான நேம். இது வந்து மருத்துவ குணம் ஜாஸ்தியானது. அதாவது இப்போ நமக்கு சுகர் பேஷண்டெல்லாம் ஜாஸ்தி. இதெல்லாம் நம்ம இதை குழம்புல சேர்க்க மறந்ததுனால வர சைடு எஃபெக்ட் தான் சுகர், ஹை ப்ரெஷர். நம்ம பொதுவாக புளி, இதுக்கு தமிழ் நேம் வந்து புளிச்சங்காய். பார்க்குறதுக்கு இது வந்து நெல்லிக்காய், நெல்லி அந்த ஃபேமிலி தான். நெல்லி, இந்த ஸ்டார் ஃப்ரூட் சொல்லுவோம்ல, எல்லாமே லீஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசமாக இருக்கும். இதில் நீளமாக இருக்கும், நம்ம நெல்லியில் கொஞ்சம் வட்ட வட்ட ஷேப்பில் இருக்கும். ஸ்டார் ஃப்ரூட்டில் இன்னும் கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கும். இதெல்லாம் நான் தரையில் நட்டு ஒரு வருஷத்துக்குள்ள உள்ள மரங்கள். என்ன இருக்கு பார்த்தீங்களா, பூ இப்படி வரும். இனி காய் காய்ச்சிருக்கிறதையும் நீங்கள் பார்த்துடுங்க. காயும் அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். ஒரு 5 வருஷத்து மரத்துல எல்லாம் நீங்கள் வந்து வருஷம் ஃபுல்லாக 50 கிலோவுக்கு மேலே 50 கிலோவுக்கு மேலே நீங்கள் பழம் பறிச்சுக்கலாம். அந்த மாதிரி பிளான்ட் தான் இந்த இது. நமக்கு ஒரு வீட்டுக்கு தேவை ஒரு மரம் இருந்தால் போதும். நீங்கள் நம்ம யூஸ் பண்ணுற புளி வந்து ஆக்சுவலாக நம்ம நாட்டு புளியே கிடையாது. அந்த புளியில கூட சைடு எஃபெக்ட் நிறைய உண்டு. ஆனால் இந்த புளியில இந்த காயை நம்ம குழம்புகளில் யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. இதில் வந்து விட்டமின் சி ஜாஸ்தி உள்ளது. அதே மாதிரி நம்ம ஸ்கின்னை பளபளப்பாக வைக்க தன்மை ரொம்ப அதிகம் உண்டு. அதே போல் என்னன்னா சுகருக்கு ரொம்ப நல்ல மருந்து. அதாவது பிளட் ப்ரெஷர் சொல்லுவோம்ல, உயர் ரத்த அழுத்தம், அதை கண்ட்ரோல் பண்ண இது இந்த இதில் இந்த காயில் ரொம்ப அதிக அளவில் உள்ளது. இது லைட்டாக எல்லோ கலருக்கு வந்தால் அது பழம். அது ஆனால் இதை வந்து க்ரீனாக இருக்கும்போதே அதை குழம்புல நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதனோட சுவையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மரம் நீங்கள் ஒன்று வச்சா போதும், ரொம்ப எல்லாம் இடத்த அடைக்காது. இந்த மரத்தை பின்னாடி இருக்க அந்த மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அளவு நமக்கு எப்போவுமே பூ காய் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மரத்தோட மூட்டிலெல்லாம் உதிர்ந்து கிடக்க காய்களையும் நீங்கள் பாருங்கள், அவ்வளோ காய் வேஸ்ட் ஆகும். நம்ம குழம்பு வச்சு போக அது வேஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அது அந்த மரத்துக்கே உரமாட்டம் கிடச்சிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த செடியை பார்த்தீங்களா, இதெல்லாம் எங்கள்கிட்ட 21 கவரில் இருக்குது. இந்த பிளான்ல இவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வச்ச உடனே அப்படியே உங்களுக்கு காய் காய்க்க தான் வரும். இந்த மாதிரி புளிச்சங்காய், அதாவது bilimbi மரக்கன்றுகள், பெரிய பெரிய கன்றுகள் நம்மகிட்ட காய்களோடய கிடைக்கும், காய் பூவோடய கிடைக்கும். இந்த பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள 3 வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.